டேனியல் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். தானியேல் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆகிலும் எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே, ஆண்டவரிடத்திலே இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஹிந்தி பைபிள் எப்படி போட்டிருக்குன்னா, கடல் போன்ற இரக்கம், ஒரு பெரிய சுரங்கம் போல மன்னிப்பு, மன்னிப்பின் சுரங்கம் அவர், இரக்கத்தின் கடல் அவர். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 130:4லே உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆண்டவருக்கு நாம் பயப்படும்படிக்கு அவரிடத்தில் மன்னிப்பு இருக்கிறது. நெகேமியா 9:17லே ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய டீப்பா நீங்க விழுந்திருந்தாலும் உங்களை மன்னிச்சு உங்களை தூக்கி நிறுத்துறார். சங்கீதம் 86:5ல சொல்லப்பட்டிருக்குது, ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் மிகுந்த இரக்கமாய் இருக்கிறீர். லூக்கா 17:3-4 ஆண்டவர் அந்த ஆண்டவரிடத்தில் ஆண்டவர் உபதேசிக்கிறார். நீங்கள் 7 தரம் அல்ல, 7 70 தரம் என்று சொல்லுகிறார். ஒரு நாளைக்கு 490 முறை மன்னிக்க வேண்டும். அந்த மன்னிப்பை பற்றி பேசும்போது அந்த மன்னிப்பு என்கிற வார்த்தையில அவ்வளவு மகிமை இருக்கிறது. லூக்கா 23:34இல் அவர் எப்படி உபதேசம் பண்ணினாரோ அதே போல சிலுவையிலே அவர் எல்லோரையும் மன்னித்து விட்டார். என்ன அருமையாய் மன்னிக்கிறார் பாருங்கள். ஆண்டவரை நாம் பின்பற்றுகிறவர்கள் ஆண்டவரை போலவே நாம் இருக்க வேண்டும். அதனால்தான் எபேசியர் 4:32 ஒருவருக்கொருவர் தயவாயும் மனதுருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அதனால மன்னிப்பு என்கிற வார்த்தை மிகவும் வல்லமை உள்ள வார்த்தை. சாரி என்கிற வார்த்தை மிக வல்லமை உள்ளது. அந்த ராஜஸ்தான் பகுதியில் உள்ளவர்கள் ரெண்டு காதை பிடித்து சாரி என்று சொன்னால் அதோடு அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, உடனே மன்னித்து விடுவார்கள். அதனால நாமும் ஆண்டவரை பார்த்து சாரி ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். பரலோகத்திலே இருக்கிறவர்கள்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், மன்னிக்கப்பட்டவர்கள். அதனால் மன்னிப்பு என்கிற அந்த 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 வார்த்தை, அந்த மகிமை உள்ள வார்த்தை. இன்று கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால் இன்று மன்னித்து விடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார். உங்களுடைய மீறுதல்களை மன்னித்து உங்களை தன்னுடைய ரத்தத்தினால் கழுவி பரிசுத்த ஆவியானவரை தந்து உங்களை எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.